ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் எலும்பு தால்ச்சா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மிக்சிங் பவுலில் துவரம் பருப்பு முந்நூறு கிராம், கடலை பருப்பு நூற்றம்பது கிராம், ரெண்டையும் ஒன்றா மிக்சிங் பவுலில் போட்டு நல்லா கலந்துக்கலாம். இதை தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கலாம். மூணு தண்ணி வச்சு நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிக்கலாம். வடிகட்டியாச்சு. இப்போ இதை குக்கரில் சேர்த்துடலாம். குக்கரில் கழுவி வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். மட்டன் எலும்பு கொழுப்போட இரநூறு கிராம், இதையும் மூணு தண்ணி ஊற்றி நம்ம பருப்பு கூட சேர்த்துக்கலாம். தாளிச்சாவுக்கு இன்னும் டேஸ்ட்டு தூக்கலாக கொடுக்கும் மட்டன் எலும்பு. இது நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவியாச்சு. குக்கரில் சேர்த்துடலாம். பருப்பு கூட மட்டன் எலும்பையும் சேர்த்தாச்சு. இதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். மூணு தக்காளி பழத்தை நறுக்கி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இது கூடவே ரெண்டு பெரிய வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். வேக வைக்க தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா கிளறி விட்டு இப்போ இதை குக்கரில் வச்சு மூணு விசில் ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். தாளிச்சாவுக்கு பருப்பு எந்த அளவுக்கு வேகுதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ குக்கரை மூடி போட்டு வெயிட் போட்டுடலாம். இப்போ மூணு விசில் வந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். குக்கர் ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போது நல்லா பருப்பும் எலும்பு வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா மசிஞ்சு இந்த பக்குவத்துக்கு வந்திருக்கு. தாளிச்சாவுக்கு இந்த மாதிரி பக்குவத்தில் வேக வச்சா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மசிஞ்சிச்சு பருப்பு. இதை மூடி போட்டு அப்படியே இருக்கட்டும். எலுமிச்சம்பழ சைஸில் புளி எடுத்து தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். நல்லா கட்டியாக கரைச்சா போதும். நல்லா கரைச்சி வச்சாச்சு. இப்போ தாளிச்சாவுக்கு காய் வேக வைக்க அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு எந்த பாத்திரத்தில் நம்ம தாளிச்சா ரெடி பண்ண போகிறோமோ அதை அடுப்பில் வச்சுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே மூணு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி இது கூட சேர்த்துடலாம். ரெண்டு தக்காளி பழத்தை நறுக்கி இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம்.
சவுச்சக்காயும் கத்திரிக்காயும் தால்ச்சாவுக்கு நறுக்கி இது கூட சேர்த்துடலாம். ஸ்பூன் கரம் மசால் தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி மல்லி இலை போட்டு இது கூடவே கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து ஒரு குழிக்கரண்டி குழம்பு மிளகாய் தூளும் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். காய் வேக வைக்க தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி ஹை ஃப்ளேம்லேயே வச்சு மூடி போட்டு காயை நல்லா வேக வைக்கலாம். நல்லா காய் நல்லா வெந்து வரட்டும். காயை நல்லா அமுக்கி பார்க்கும் இந்த மாதிரி மசிஞ்சு வரணும். நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ வேக வச்ச பருப்பை இது கூட சேர்த்துக்கலாம். பருப்பை சேர்த்துட்டு கரண்டியை வச்சு நல்லா கிளறி விட்டுக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இது கூடவே புளிக்கரைசலும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கரண்டியை வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா ஒரு கொதி வந்த உடனே ஒரு குழிக்கரண்டி நெய் ஊற்றிக்கலாம். நெய்யை ஊற்றி நல்லா ஒரு கொதி வந்தோடனே மல்லி இலையும் புதினாவையும் போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரொம்பவே சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் ரெடி ஆயிடுச்சு நம்ம மட்டன் எலும்பு தால்ச்சா. மட்டன் எலும்பு தால்ச்சா சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, நெய் சோறு, குஸ்கா, இட்லி, தோசைக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்டி சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி சீரக சம்பா ப்ளைன் பிரியாணி செஞ்சேன் வீட்டில். அதுக்கு இந்த மட்டன் எலும்பு தால்ச்சா ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அவ்வளவுதான், சுவையான சூப்பரான டேஸ்டியான மட்டன் எலும்பு தால்ச்சா ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.